அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் பதினான்கு முதல் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடி வருகின்றன. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் மீன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் பிறக்கும் போது தைரியஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு மாதம் நிறைவடைவதற்குள் மே பதினொன்றாம் தேதி முதல் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நுழைகிறார். அடுத்த நான்கு மாதத்தில் ஐந்தில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசிக்கு அவரது சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவற விடாமல் மீன ராசிக்காரர்கள் இந்த வேலையை பய சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏழரை சனியாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வருடம் முழுவதுமே அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை, தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாக கட்டுப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதால் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல நீங்கள் விரும்பியபடியே திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். புதிதாக வீடு வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் இனிமையாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. தடங்கள் என்று இருந்த அத்தனை காரியங்களும் உறுதியாக தகர்த்தெறியப்படும். குருவிற்கு இணையாக பலம் பொருந்திய சனியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்து விட்டாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே உறுதியாகவே சனியின் அமைப்பால் பெரிய அளவில் சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருந்தால் வீண் அலைச்சலையும் சிரமங்களையும் உறுதியாக தவிர்க்க முடியும். விழிப்புணர்வுடன் பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்து அளவாக திட்டமிட்டு சிறப்பாக செயல்படும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்வித தடையுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் பணிச்சுமை அதிகரித்தாலும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் தனலாபமும் உறுதியாகவே தானாக உங்களை தேடி வரப்போகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கூட்டு முயற்சியில் ஈடுபடும் போது முறையாக ஒப்பந்தங்களை சரியாக வெரிஃபை பண்ணிக்கங்க, சரிபார்த்து கொள்ளுங்கள். அதனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை உறுதியாக தவிர்க்க முடியும். மேலும் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஜென்மத்தில் இருந்து விலகுகிறாருங்க ராகு, விரயத்திற்குள் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது ஏழில் இருந்து யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைவது மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தை வலுவாக உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் வருவதால் ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மோட்சக்காரகரான கேது ஒருபுறம் விலக்க குரு பகவானும் முழுமையாக விலக்கி விடுகிறார். எனவே பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது செவ்வாய் துவக்கத்தில் ஐந்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று என பல இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு உறுதியாகவே திட்டமிடுதலை காட்டிலும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகை நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக மாநில அரசின் சலுகைகளை நிறைவாக சந்திக்க முடியும். சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய விளைநிலம் வாங்குதல், கடன் சார்ந்த தொல்லைகள் உறுதியாக குறையும்.
பல விஷயங்களில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதால் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான யோகம் உறுதியாகவே விவசாயம், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக கிடைக்க போகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வரப்போகிறார். துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்திரன் மிக வலுவாக சில நேரங்களில் ஜென்மசனியின் ஆதிக்கத்தால் சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை உறுதியாக தீர்வு கண்டு மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே சிக்கல்கள் விலகி நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பு மிகவும் அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உஷ்ண கிரகமான சூரியன் இந்த வேளையில் உச்சம் பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் உஷ்ண கிரகமான சூரியனால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் இந்த வருடத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகி வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கல்வியில் பாதிப்பு ஏற்படாத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மதிநுட்பத்தை பயன்படுத்தி பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்ப்பதற்கான யோகமும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று இந்த வருடம் துவக்கத்திலிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் எளிதில் கைகூடும்.